அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏஜே மஹல்லாவிலிருந்து முகமது அமீன் பேசுகிறேன், பள்ளிவாசல் முத்தவல்லி. அல்ஹம்துலில்லாஹ், அந்த மஸ்ஜித் சேவைக்குழு வந்து இப்போ நம்ம பள்ளியில் வந்து ஒரு வாரமாக தங்கியிருந்து வீடு வீடாக சென்று ஃபிசிக்கலாக கம்ப்ளீட்டாக எல்லாமே செக் பண்ணி ஒவ்வொரு வீட்டுலேயும் என்னென்ன தன்மைகள் இருக்குது, எந்த நிலைமையில் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு எடுத்தாங்க. எடுத்து இப்போ நம்ம கையில் வந்து அந்த ஒரு புக்கை போட்டு தந்திருக்கிறாங்க. அதில் குறிப்பாக ஒரு பதினேழு பேருக்கு அவசர தேவையாக அந்த வந்து உணவு பொருட்கள் வழங்குறதுக்காக கொடுத்து இப்போ அதுக்காக ஸ்பான்சர் இன்றைக்கி ஜும்மாவில் கேட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ் பதினேழு பேரும் சிறப்பாக எல்லாருமே பேர் கொடுத்துருக்காங்க. சில பேர் ஆறு மாதம், சில பேர் ஒரு வருஷம், அந்த மாதிரி மொத்தமாகவே கொடுத்துட்டாங்க. மாதம் ஆயிரத்தி இரநூறுவா கிட்டுக்காக எல்லாம் ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அது ஒரு சேவை, முதல் சேவையாக ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்தாப்புல ஒரு நண்பருக்கு வந்து ஆப்ரேஷன் சம்மந்தமாக அது சம்மந்தமாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதுவும் இன்ஷா அல்லாஹ் கைகூடும். அடுத்தபடியாக அந்த காப்பீட்டு திட்டத்துக்காக வந்து அது மெயினாக வந்து பண்ணுறாங்க. இப்போ நம்ம மல்லாவில் வந்து எழுபது பேர் இது வரைக்கும் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அந்த எழுபது பேர் ரிஜிஸ்ட்ரேஷனில் வந்து ஐம்பத்தி ஏழு பேருக்கு காப்பீட்டு திட்டம் இல்லை. அந்த ஐம்பத்தி ஏழு பேரும் காப்பீட்டு திட்டம் எடுக்கிறதுக்குள்ள தூண்டுதலை நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம செய்வோம். நம்ம மல்லா சார்பாக செஞ்சு கொடுப்போம். அதுக்குள்ள ஏற்பாடுகள் என்னங்கிறத அவங்களை கலந்து ஆலோசித்து நம்ம செய்வோம். ஸோ அதான் அதுக்கு மக்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு தர்றது தான் ரொம்ப நல்லது. மற்றபடி அடுத்தடுத்த சேவைகள் நம்ம வெளியில் போர்டு வச்சுருக்கிறோம். அந்த வெளியில் உள்ள போர்டு பிரகாரம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நம்ம சேவைகள் செய்கிறதுக்கு வைப்போம். ரெண்டாவது, வீட் பள்ளி உள்ளார வந்து ஒரு போர்டு ஒன்று வைக்கிறோம். அதில் வந்து நம்ம நம்ம மக்களுக்கு மாத்திரம், இஸ்லாமிய மக்களுக்கு மட்டும் உள்ள இது அது அது மணமகன் தேவையா, வேலை வாய்ப்பு தேவையா, சுய தொழில் செய்யணுமா அப்படிங்கிறத நம்ம அந்த போர்டில் எழுதி போடுவோம். அந்த போர்டில் எழுதி போட்டு அவங்களுக்கு வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புவோம். அந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து இன்ஷா அல்லாஹ் அவங்க அதில் ஆலோசனை பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி இன்ஷா அல்லாஹ் நமக்குள்ள ஏற்பாடுகள் பண்ணுவாங்க. மற்றபடி மற்ற சேவைகள் தொடர்றதுக்கு நம்ம மொஹல்லாவாசிகள் அனைவரும் ஒத்துழைப்பு தந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து செய்வோம். இது அடுத்தபடியாக இப்போ நம்ம மசீதை முடிச்சுட்டு பிலால் பள்ளிக்கு போயிருக்கிறாங்க. அந்த பிலால் பள்ளியை முடிச்சுட்டு அப்படியே ஒன் பை ஒன்னா நம்ம இப்போ நம்ம ஊர்லேயே கிட்ட அங்கிருந்து எந்தெந்த மசீதுகள் செய்ய முடியுமோ எல்லா மசீதையும் முடிச்சுட்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து போவாங்க. இது வரைக்கும் அவங்க மதுரையில் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு மசீது முடிச்சுட்டு தான் இப்போ இங்கே வந்திருக்காங்க. அதனால நமக்கு இந்த ஆறு மாசமா டிலே ஆனது. அதை முடிச்சுட்டு இப்போ வந்திருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் இன்ஷா அல்லாஹ் நம்ம ஊர்லேயே அந்த வந்து இந்த சேவைகள் நடைபெறும். அதை செஞ்சுட்டு அடுத்தடுத்த ஊர்களுக்கு போவாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம மக்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்து அவங்களுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். ஓகே, ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.